வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 114. தியா பேசிக்கொண்டே வர தீரன் தனது காரை வேகமாக செலுத்தினான். ஏன் தீரா இவ்வளோ ஃபாஸ்டா போற என்று தியா கேட்கவும் அவளிடம் எதையும் காட்டிக்கொள்ள வேண்டாம் என்று நினைத்தவன், ஒன்னில்ல பூனைக்குட்டி, லேட் ஆயிடுச்சுல்ல அதான் என்றவன் காரை வேகமாக ஓட்ட அவன் அருகே வந்த மற்றொரு கார் தீரனின் காரை டமார் என்று மோதவும் தியா பயந்து விட்டாள். தியாவின் பயந்த முகத்தை பார்த்த தீரனுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தனது காரை இன்னும் வேகமாக செலுத்த தியாவிற்கு ஏதோ பிரச்சனை என்று மட்டும் புரிந்துவிட்டது. அந்த நள்ளிரவு நேரத்தில் கார் இருட்டை கிழித்து கொண்டு சீறி பாய்ந்து செல்லவும் தியா தன் இரு கைகளால் காதுகளை மூடியவள் பயத்தில் தன் கண்களையும் மூடிக்கொண்டாள். தீரனுக்கோ தியாவின் நிலையை பார்த்ததிலிருந்து அவன் மனம் ஒரு நிலையில் இல்லை. எப்படியாவது தியாவை பத்திரமாக காப்பாற்ற வேண்டும் என்று மட்டும்தான் தீரனுக்கு ஓடிக்கொண்டே இருக்க தீரன் தன் காரை அதிவேகமாக செலுத்தி கொண்டிருந்தான். அப்பொழுது சித்துவிற்கு கால் செய்தவன் தனது காட்ஸையும் அலர்ட் செய்துவிட்டு திரும்பி தியாவை பார்க்க அவளோ சீட்டில் மயங்கி சரிந்து கிடந்தாள். அவளை பார்த்த தீரனின் மனம் பதைபதைத்து போனது. ஏய் பூனைக்குட்டி, என்னாச்சு உனக்கு? எந்திரி எந்திரி என்று தீரன் எழுப்பவும் தியாவிடம் அசைவே இல்லை. தீரன் என்ன செய்வது என்று புரியாமல் காரை வேகமாக செலுத்தி கொண்டிருந்தான். இரு புறங்களிலும் இருந்தும் கார்கள் தீரனின் காரை வேகமாக மோதியது. தீரன் தன்னால் முடிந்தவரை சமாளித்து கொண்டு முன்னேறவும் எதிரே நான்கைந்து கார்கள் வந்து அவனது காரை மறைத்தவாறு நிற்கவும் தீரனின் கார் மட்டுமல்லாமல் மற்ற இரண்டு கார்களும் சடன் பிரேக் போட்டன. எதிரில் இருந்த கார்களில் இருந்து ஏதோ சிக்னல் வரவும் சட்டென தீரனின் கார் மட்டும் வேகமாக முன்னே பாய்ந்து சென்று திரும்பி நிற்க உடனே மற்ற கார்களில் இருந்தவர்கள் தீரனை துரத்திய கார்களின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த ஆரம்பித்தனர். அவர்களும் தங்களது துப்பாக்கியால் தீரனையும் அவனோடு இருந்தவர்களையும் தாக்கினர். இரு தரப்பினரிடையே சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடந்து கொண்டிருந்தது. அங்கிருந்து வெளியே வந்த சித்து தீரனின் கார் கண்ணாடியை தட்டவும் வெளியே வந்தான் தீரன். அவனிடம் சித்து ஒரு பெரிய கன்னை கொடுக்கவும் தீரனும் சேர்ந்து அவர்களோடு தாக்க ஆரம்பித்தான். சித்து காருக்குள் கிடக்கும் தியாவை பார்த்தவன், தியா, தியாக்கு என்னாச்சு என்று கேட்கவும் அப்பொழுதுதான் உள்ளே மயங்கி கிடக்கும் தியாவின் நினைவு தீரனுக்கு வந்தது. தியா தியா என்று அவளது கன்னத்தை தட்ட அவளிடம் எந்த அசைவும் இல்லை. அவளை கவனித்த சித்து, தீரா தியாவை எழுப்பு என்று சொல்ல, சித்து தியா எந்திரிக்கவே மாட்டேங்கிறா என்று தீரன் சொல்லவும், சரி நீ ஃபர்ஸ்ட் அவங்கள கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போ, நாங்க இவன்களை பாத்துக்கிறோம் என்று சொல்ல, இல்ல சித்து என்ற தீரன் ஏதோ சொல்ல வரவும், முதல்ல நீ உன் வைஃபை கூட்டிட்டு கிளம்பு என்றான் சித்து. சில நிமிடங்களில் சரவணன் வேறொரு காரை ஸ்டார்ட் செய்து எடுத்து வர அதில் தியாவை அள்ளி போட்டுக்கொண்டு அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு தீரன் கிளம்பினான். சரவணன் காரை வேகமாக ஓட்டிக்கொண்டிருக்க தீரன் தியாவை எழுப்ப முயற்சி செய்தான். ஆனால் அவளோ எழவே இல்லை. ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல் வந்ததும் அதிலிருந்து இறங்கிய தீரன் தியாவை தன் கைகளில் அள்ளிக்கொண்டு வேகமாக உள்ளே ஓட அவனை பார்த்தவர்கள் ஸ்ட்ரெச்சரை தள்ளிக்கொண்டு வந்து தீரனிடம் நிறுத்தவும் ஸ்ட்ரெச்சரில் வைத்து தியாவை அழைத்து கொண்டு உள்ளே சென்றனர். தீரனை பார்த்ததும் அங்கிருந்த மருத்துவர்கள் அனைவரும் பயந்து ஓடி வந்து விட்டனர். ப்ளீஸ் உட்காருங்க மிஸ்டர் தீரன், நாங்க என்னன்னு பாக்குறோம் என்று சொல்லிவிட்டு தியாவை எமர்ஜென்சி வார்டுக்குள் அழைத்து சென்று மருத்துவர்கள் பரிசோதனை செய்து கொண்டிருந்தனர். வெளியே இருக்கும் தீரனுக்கு தியாவின் நிலையை நினைத்து டென்ஷனாக இருந்தது. பூனைக்குட்டி, உனக்கு எதுவும் ஆகாது, ப்ளீஸ் என்கிட்ட நல்லபடியா திரும்பி வந்துடுடி என்று தீரன் தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது வெளியே வந்த நர்ஸ், சார் கொஞ்சம் உங்களை டாக்டர் உள்ள வர சொன்னாங்க என்று சொல்லவும் தீரன் வேகமாக உள்ளே செல்ல தியா அப்பொழுதும் அமைதியாக படுத்திருந்தாள். அவளுக்கு ட்ரிப்ஸ் மட்டும் ஏறிக்கொண்டிருந்தது. அவளை பார்த்த தீரன் கவலையுடன், என்னாச்சு டாக்டர், தியாவுக்கு ஒன்றும் இல்லைல்ல என்று பதறவும், மிஸ்டர் தீரன் பதற்றப்படாதீங்க, உங்க ஒய்ஃபுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்க என்று சொல்லவும், அப்புறம் ஏன் டாக்டர் இன்னும் கண்முழிக்கல என்று தீரன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மிஸ்டர் தீரன், ஜஸ்ட் அவங்க அதிர்ச்சியில தான் மயக்கமாயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற குட் நியூஸ் எல்லாம் வச்சிருக்காங்க என்று டாக்டர் புன்னகைத்தார். தீரன் கேள்வியாக டாக்டரை பார்த்தவன், என்ன சொல்றீங்க டாக்டர் என்று கேட்கவும் அவனுக்கு கை கொடுத்த டாக்டர், கங்க்ராச்சுலேஷன்ஸ் மிஸ்டர் தீரன், நீங்க அப்பாவாக போறீங்க என்று சொல்லவும் தீரனால் அவர் சொல்வதை நம்ப முடியவில்லை. அதிர்ச்சியாகி அப்படியே உறைந்து போய் நின்றான். மிஸ்டர் தீரன் என்று மீண்டும் டாக்டர் அழைக்க, என்ன சொன்னீங்க டாக்டர் என்று திரும்பவும் கேட்டான் தீரன். டாக்டர் சிரித்து கொண்டே, நீங்க அப்பாவாக போறீங்க மிஸ்டர் தீரன் என்று சொல்லவும் தீரன் புன்னகைத்தவாறு, thanks doctor, தியாவுக்கு வேற ஒன்றும் இல்லைல்ல என்று கேட்க, வேற ஒன்றும் இல்லை, she is completely all right, மயக்கம் தெளிஞ்சதும் நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம், கொஞ்சம் வீக்கா இருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், அதை கரெக்டாக கொடுத்தா போதும் என்று டாக்டர் சொல்லவும், thanks doctor, thank you so much என்றான் தீரன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கான்சியஸ் வந்துடும், ஒன்றும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு டாக்டர் அங்கிருந்து வெளியே செல்லவும் செவிலியர்களும் அங்கிருந்து வெளியே சென்றனர். சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போன தீரனது கால்கள் மண்ணிலேயே இல்லை, வானத்தில் மிதந்து கொண்டிருந்தன. அவள் அருகில் சென்று உட்கார்ந்த தீரன் பறந்து கொண்டிருக்கும் அவளது முடியை காதோரம் நகர்த்தி தியாவின் கையை பிடித்து தன் கைக்குள் வைத்து கொண்டு அப்படியே அவளை பார்த்து கொண்டே உட்கார்ந்து விட்டான். அரை மணி நேரத்திற்கு பிறகு லேசாக தியா கண்விழிக்க தீரன் அவள் விழித்ததும் பூனைக்குட்டி என்று அழைக்கவும் ம் என்று மெல்லமாக கண்களை திறந்தாள். பூனைக்குட்டி, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல என்று தீரன் கேட்கவும் சுற்றி முற்றி பார்த்த தியா, இல்ல தீரா, நம்ம எங்க இருக்கோம் என்றவள் மெல்ல கண் விழிக்கவும் தீரன் அவளை பார்த்து புன்னகைத்தவாறு ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம் என்றான். ஏன், எனக்கு என்னாச்சு என்று தியா கேட்க அவளது இரு கன்னங்களையும் தன் கைகளில் ஏந்தி கொண்ட தீரன் அவளை காதலோடு பார்க்கவும், என்ன தீரா என்று தியா கேட்டாள். பூனைக்குட்டி, நீ எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்க தெரியுமா என்று தீரன் கண்கலங்க சொல்லவும், என்ன சொல்ற என்று புரியாமல் தியா கேட்டாள். பூனைக்குட்டி, நான், நீ, நாம என்று தீரன் சொல்லவும், என்ன நான், நீ, நாம என்று குழப்பமாக தீரனை பார்த்தாள் தியா. பூனைக்குட்டி, நாம அப்பா அம்மா ஆக போறோண்டி என்று தீரன் ஆனந்தத்துடன் சொல்லவும், என்ன சொல்ற தீரா என்று தியா கேட்டாள். என்ன நீ அப்பா ஆகிட்டடி பூனைக்குட்டி என்றான் தீரன். தியாவிற்கு அப்பொழுதுதான் அவன் சொல்ல வருவது புரிந்தது. தீரா, நீ உண்மைதான் சொல்றியா என்று தியா கேட்க, ஆமா, இப்பதான் டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணாங்க பூனைக்குட்டி என்று தீரன் சொல்லவும் அப்பொழுதுதான் தனக்கு நாட்கள் தள்ளி சென்றது தியாவிற்கு நினைவிற்கு வந்தது. சந்தோஷத்தில் தியாவிற்கு பேச்சே வரவில்லை. தியா ஆசையாக தன் வயிற்றில் கை வைக்கவும் தீரன் அவள் கைமேல் தன் கை வைத்தவன், சீக்கிரம் என் பூனைக்குட்டி அம்மா ஆக போறா என்று சொல்ல, ஆமா என் தீரன் அப்பா ஆக போறான் என்றாள் தியா. என் பூனைக்குட்டி வயிற்றுல ஒரு குட்டி பூனைக்குட்டி வரப்போகுது என்று தீரன் சொல்லவும், ஆமாவா என்று தியா கேட்க, ஆமாண்டி என் செல்ல பூனைக்குட்டி என்ற தீரன் அவளது நெற்றியில் முத்தமிட்டு அவளை மெல்ல அணைத்து கொள்ளவும் இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி தங்களது சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டனர். அப்பொழுது சித்து சரவணனுடன் அறைக்குள் வரவும் அவனை பார்த்த தீரன் அமைதியாக வா என்றான். தீரா, என்னாச்சு, இப்போ ஓகே தானே என்று பதற்றமாக அவன் அருகில் வர, கூல் சித்து, ஒன்னில்ல, நீ கொஞ்சம் அமைதியாயிரு என்றான் தீரன். அமைதியாவா? உன்னை அட்டாக் பண்ண வந்தது யாருன்னு தெரியுமா என்று சித்து ஏதோ சொல்ல வர தியாவின் முகம் மாறியது. என்ன அட்டாக்கா, யாரு என்று தியா கேட்க சட்டென சுதாரித்து கொண்ட தீரன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸ் என்று சொல்லிய தீரன், சித்து அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம் என்று கண்ணை காட்டவும் அதை புரிந்து கொண்ட சித்து அமைதியாகிவிட்டான். சரி சரவணா, நீ போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துரு என்று தீரன் சொல்லவும் இருவரும் புரியாமல் தீரனை பார்த்தனர். ஆமா, உங்க CEO madam எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க என்று தீரன் சொல்ல சித்து என்ன என்று புரியாமல் கேட்கவும், ஆமா மேடம் என்ன அப்பா ஆக்கிட்டாங்க என்று தீரன் சொன்னதும் தான் தாமதம். சித்துவும் சரவணனும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கவே ஆரம்பித்து விட்டனர். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.